சமீபத்தில் ஒரு ஓலைச்சுவடி இருந்துச்சு இல்லையா? இந்த ஓலைச்சுவடி உங்கள் கைக்கு முதல் எப்படி வந்துச்சு? ஓலைச்சுவடி எந்த மாதிரி விஷயங்கள்ல அதுக்குள்ளே இருக்கு, அது எந்த காலத்துடைய சேர்ந்தது? உண்மையிலே இந்த ராமக்குடும்பன் அப்படின்றவர் தான் இந்த ஓலைச்சுவடிக்கான உரியவரா, இல்லை இது வேறு யாராவது எழுதி அவர் அந்த பேரை தாங்கி நிற்கிறார்? இதில் ஒரு பாடல் வந்து மாறுபட்டு இருக்கு அப்படின்றதையும், ஏற்கனவே பழைய அறநெறி முந்தைய அறநெறியில் வந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்றத இதுல வேண்டும் அப்படின்ற ஒரு பாடல் வரதாக சொல்றீங்க. என்னென்ன வேண்டும்னு சொல்றாங்க? ஏன் அந்த புலவர் வந்து அவர் ஏன் அப்படி மாற்றி யோசிக்கிறார்? உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா பழனி நெய்க்காரப்பட்டியில் இருக்கோம். நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நம்ம வரலாற்று ஆய்வுகளில் மிக முன்னோடி, நிறைய வந்து மிக முக்கியமான வரலாற்று கல்வெட்டுகள், ஓலைச்சுவடிகள், புகழ்பெற்ற நிறைய வந்து செப்புப்பட்டயங்கள்லாம் வாசித்த, இன்றைக்கு பணி நிறைவு பெற்றாலும் தொடர்ச்சியாக களத்தில் சமூக களத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிற தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி அவர்களை தான் நம்ம சந்திச்சு நேர்காணல் எடுக்க வந்திருக்கோம். நம்ம எதை நோக்கி வந்திருக்கோம்னா, சமீபத்தில் ஒரு வந்து ஓலைச்சுவடி ஒன்று கிடைச்சிருந்திருக்கு. இங்கே நெய்க்காரப்பட்டியிலேயே வந்து நானூறு ஆண்டு கால ஒரு ஓலைச்சுவடி வந்து கிடைச்சிருக்கு. அது வந்து அறநெறிகளை வந்து நிறைய போதனைகளை அது சொல்லக்கூடிய அந்த நூலாக வந்து வெண்பாக்களை கொண்ட ஒரு ஓலைச்சுவடி, சிதலமடைஞ்ச அந்த ஓலைச்சுவடி வந்து கிடைச்சிருக்கு. இவர் தொல்லியல் ஆய்வாளர் திரு நாராயணமூர்த்தி அவர்கள் தான் வந்து ஊடகத்துக்கு அதை வந்து வெளியிட்டாரு, அதை வாசிச்சு. அதனால அவர்கிட்ட நேரடியாக அதில் என்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன தரவுகள் இருக்கு அது அப்படின்றத நேரடியாக நம்ம நேரில் போய் அதை நம்ம உறவுகளுக்கு நம்ம காட்சிப்படுத்தி வெளிப்படுத்துவோம் அப்படின்னு நினைச்சோம். அதனால தான் வந்து நேரில் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். இதற்கு முன்னாடி நம்ம அச்சு ஊடகத்திலையும் காட்சி ஊடகத்திலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து மற்ற ஊடகத்தில் வந்து அது வந்து ஒரு தலைப்பு செய்தியாவோ ஒரு துண்டு செய்தியாவோ இருக்கும். அவங்களுக்கு வந்து இது வந்து துண்டு செய்தி, ஆனால் நமக்கு அது மிக பெரிய வரலாற்றுடைய பொக்கிஷம், வரலாற்றுடைய ஆவணம். இப்படி அப்படி வரலாற்று ஆவணத்தை நம்ம ஆவணப்படுத்தாமல் வாழ்க்கையில தவற விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மெனக்கிட்டு நம்ம பழனிக்கு நம்ம ஆய்வுக்குழுவோட நேரில் சந்திச்சு ஐயாவை வந்து நேர்காணல் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். நிறைய விஷயங்களை இந்த ஓலை சுவடிகள் குறித்தும் அவருடைய வரலாற்று இந்த தொல்லியல் ஆய்வு களத்துல அவருடைய எந்த அளவுக்கு வந்து இந்த சமூகத்தின் மீது, மானுட சமூகத்தின் மீது, எத்தனையோ சமூகத்தின் மீது நிறைய சமூகங்களுக்கு அவர் வந்து நிறைய படியெடுத்து நிறைய செப்புப்பட்டங்களை வாசித்து நிறைய கொடுத்துருக்கார். ஒரு சொல்லப்போனால் ஒரு நேர்மையான ஒரு தொல்லியல் ஆய்வாளர்னு சொல்லுவோம். எத்தனையோ ஆய்வாளர்கள் இன்றைக்கு இருக்காங்க, நம்ம வந்து குறை சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் படிப்பது, வாசிப்பது, அதை வந்து அரசுக்கு கா காட்டுவது. ஏன்னா அது அது குறித்தான ஒரு புரிதலோ இல்லை அது குறித்தான ஒரு கல்வி மேம்பட்டவங்களோ சில எண்ணிக்கையில தான் இருக்காங்க அந்த துறையில. அதனால மற்றவங்களுக்கு அது வந்து என்ன செய்தி இருக்குன்னு தெரியாது, ஏன் நமக்கு கூட அது தெரியாது. அது நம்ம அவ்வளவு புலமை பெற்ற ஆள் ஆட்கள் கிடையாது. அப்படியா இருக்கும்போது ஐயா வந்து அதுக்குள்ள இருக்கிற அந்த செய்தியை உள்ளபடியே உள்ளது என்ன செய்தி இருக்கோ அதை அப்படியே வந்து அதை அப்பட்டமாக படித்து இந்த சமூகத்திற்கு, மானுட குலத்திற்கு அதை சொல்வதுதான் அவருடைய நேர்மை. அது எந்த சமூகத்தினுடைய பிரதியாகவோ அச்சாகவோ இல்லை செப்பு பட்டயமாகவோ இல்லை சுவடிகளாகவோ கல்வெட்டுகளோ இருந்தாலும் கூட மொழி இனம் கடந்து ஒரு ஒரு மருத்துவரை போல, ஒரு மருத்துவரிடம் நம்ம எப்படி உண்மையான ஒரு செய்தி நமக்கு உள்ள நோய்களை அவர்கிட்ட சொன்னாதான் அது முழு வைத்தியம் பார்ப்பார். அது மாதிரியான அவற்றை நம்ம தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்முடைய வேலை வந்து ஒரு மருத்துவர் மாதிரி தான். ஆனால் நம்ம மக்கள் நம்பி நம்ம வந்து இந்த செய்தியை ஒப்படைக்கிறாங்க, கொடுக்குறாங்க, நம்மளை கூட்டு போய் காட்டுறாங்கன்னும் போது அதை வந்து நான் படித்த அந்த கல்விக்கு துரோகம் செய்யாமல் அதில் உள்ளபடியே அதை வாசித்து அதில் உள்ள செய்திகளை சொல்லுவதுதான் எனக்கு நான் படித்த கல்விக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்றாரு. அது உண்மையிலே அந்த மாதிரியான செய்தியை நம்ம கேட்டு பூரிச்சு போகலாம். ஏன்னா நிறைய பேர்களை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இவ்வளவு ஆண்டு காலம், இத்தனை ஆண்டு காலம், இந்த ரெண்டாயிரம் ஆண்டு காலம், ஐயாயிரம் ஆண்டு காலமாக இந்த சமூகத்தினுடைய எத்தனையோ இன்னைக்கு என்னை ஒடுக்கப்பட்டுட்டான், வஞ்சிக்கப்பட்டுட்டான், என்னை தா மிதிச்சான், நான் என்னை வந்து கோயிலுக்கு விடலை, அங்கே விடலை, இங்கே விடலை, நசுக்கப்பட்டேன், பிதுக்கப்பட்டேன் அப்படிலாம் எங்கேயுமே கிடையாது. தொடர் சமீபத்தில் ஐயா ஒருவருடைய பறையர் ச பறையர்குடியுடைய செப்பு பட்டயத்தை வாசிச்சிருக்கார். லண்டன் மியூசியத்தில் இருக்கிற அந்த செப்பு பட்டயுடைய பிரதியை இவற்றை கொடுத்து வாசிக்க சொல்லியிருக்காங்க. அதை வாசித்து காமிச்சிருக்கிறார். அந்த மக்கள் வந்து பெரிய ஆரவாரத்தோட வந்து ஐயாவுக்கு பாராட்டு தெரிவித்து அதை வந்து அடுத்த கட்ட நகருக்கு, ஏன்னா பழனியில் அவர்களுக்கு அவர்களுக்கும் இந்த உரிமை இருக்கு, அவர்கள் வழிபாட்டுக்கான அந்த ம என்னென்ன செய்யணும் அப்படின்றதை அந்த பட்டயத்தில் வாசித்து காமிச்சதுனால அந்த மக்கள் இத்தனை ஆண்டு காலம் நிறைய இன்னைக்கு சொல்றானே பா ரஞ்சித்து, இந்த பேர் என்ன சார், மாரி செல்வராஜ், இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நான் வந்து நான் ஏன் அதை வந்து சொல்லணும், நான் வந்து எங்களை வந்து அடிமையாக்கப்பட்டேன், நான் வஞ்சிக்கப்பட்டேன், நான் அதைத்தானே சொல்ல முடியும். அப்ப இதுக்கு ஒரு ஒரு செப்பு பட்டயத்துல ஒரு முந்நூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த அந்த பட்டயத்துல இந்த இன்னென்ன குடிகளுக்கு இந்த கோயில்ல இன்னென்ன உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி உரிமைகளை பட்டயமாக ஆவணப்படுத்தி வச்சிருக்கும் போது அப்ப இதுல இருந்து உங்களுக்கு புரியலையா? வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த திராவிட சூழ்ச்சிகளினால் தமிழ் குடிகள் இந்த பதினெட்டு தொழில் குடிகள்ல யாரையுமே இங்க தமிழர் தமிழர்கள்ட்ட நம்மகிட்ட வந்து ஏற்றத்தாழ்வோ, இவர் உயர்ந்த குடியோ இவர் இந்த தாழ்ந்த குடியோ அப்படி அந்த மன்னர் காலத்துல எல்லா குடிகளுக்கும் சமமாக பாய்வித்து எல்லா குடிகளுக்கும் உரிய அங்கீகாரம் கொடுத்து எல்லோரும் சமமாகத்தான் நடத்தி இருக்கிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் இந்த தாழ்வுகளை, இந்த சாதி அரசியலை முன்னெடுத்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதை மக்கள் உள்வாங்கிக் கொள்ளணும். தொடர்ச்சியாக ஐயாட்ட பேச வேண்டிய செய்திகள் இருக்கு. ஆனால் நம்ம அதை நோக்கி நகரும், மற்றவர்களை நம்ம விமர்சனம் பண்றதை நம்ம குறைச்சிக்கிட்டு இந்த குறித்து இந்த ஓலைச்சுவடி குறித்து இந்த ஓலைச்சுவடிகள்ல என்ன செய்திகள் இருக்கு, அந்த வெண்பாக்கள்ல என்ன பாடல் இருக்கு, இந்த பாடல் வந்து எதை உணர்த்துது இந்த சமூகத்துக்கு, மானுட சமூகத்துக்கு, இந்த குடிகளுக்கு, இந்த மரபு குடிக்கு, இந்த உழவர் குடிக்கு என்னத்தை என்ன உணர்த்துது, இதன் மூலியமாக என்ன சொல்ல வர்றாங்க, இதனால நமக்கு என்ன பயன்கள், இந்த மக்களுக்கு என்ன செய்தியை சொல்ல போகிறார்கள் அப்படின்றத முழுவதுமா அவர் படிச்சிருக்கிறாரு. அதை வந்து ஒவ்வொன்றா நம்ம கேட்டு அவர் வாயாலே அதை கேட்டு இதை ஒரு நீண்ட முழுவதுமான இதை ஒரு எபிசோடாக நம்ம அதை வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம். அதனால வந்து தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இது மாதிரியான வரலாற்று ஆவணங்களை நம்ம தேடி தேடி ஆவணப்படுத்தி இதை வந்து வச்சிருக்கிறோம். நாளைக்கு நம்மளே இல்லாட்டியும் கூட இன்றைக்கு இந்த சமூகம் புறந்தள்ளுகிற இதை வந்து இந்த காணொலிகளை கடந்து செல்கிற நபர்கள் என்றைக்காவது ஒரு நாள் கட்டாயம் இதை தேடுவீர்கள், இதை பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து நாங்கள் அடியெடுத்து இந்த களத்திலே நாங்கள் நிற்கிறோம். அடுத்தடுத்து ஆவணப்படுத்துகிற அந்த முயற்சியில இறங்கியிருக்கோம். அந்த வகையில் இந்த ஓலைச்சுவடி குறித்து தொல்லியல் துறையிலே நீண்ட காலமாக நிறைய, ஏற்கனவே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நிறைய வந்து ஆவணங்களை படித்து காண்பிச்சு அவர் கையால் எத்தனையோ ஓலைச்சுவடிகளை பார்த்திருக்கிறார். செப்புப்பட்டங்களை கையில் எடுத்து படித்திருக்கார், படி எடுத்து கொடுத்திருக்கிறார், அரசுக்கு தெரிவிச்சிருக்கார். ஓய்வு பெற்றும் கூட தொடர்ச்சியாக அந்த வேலையை தான் பற்ற அந்த கல்வியை கொண்டு இந்த சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிற இந்த மா மனிதனுடைய இந்த ஓலைச்சுவடியுடைய பொருள்களை பற்றி, அந்த பொருள் அடக்கம், அதுக்குள்ள செய்திகளை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ஐயா வணக்கங்க. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம்.
நான் உங்களை பற்றி சொல்லணும், நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். திரும்ப திரும்ப இதை சொல்ல வேண்டிய அவசியம் தேவை இருக்கு. ஏன்னா உங்களை மாதிரியான ஆய்வாளர்கள் உண்மையும் நேர்மையுமாக இருக்க வேண்டும் தான் நம்ம விரும்புகிறோம். அது மாதிரி இருக்கணும். அது மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடி நம்ம நமக்கு முன்னாடி முந்தைய சந்ததிகள், இதற்கு முன்னாடி இருந்த ஆய்வாளர்கள் உண்மையும் நேர்மையுமாக இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த சமூகம் இப்படி ஒரு இழிநிலைக்குள்ளே கொண்டு சின்னாபனமாக இருக்காது. ஆனால் இன்றைக்கு உங்களை மாதிரி ஆய்வாளர்கள் வெளியில வந்து இந்த வரலாற்று செய்திகளை சொல்ல போய் தான் இந்த வரலாறு ஒரு வீறு நடைபோட்டு திமிர் கொண்டு எழுகிறது அப்படின்னா அது மிகையல்ல. அதனாலதான் நம்ம இதை சொல்லுறோம், ஆய்வாளர்கள் உண்மை நேர்மையுமாக இருக்க வேண்டும், உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் அப்படின்றத நம்ம திரும்ப பதிவு பண்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, எங்கேயோ ஒரு ஆட்கள் ஏதோ ஒரு ஆய்வாளர் செய்கிற அந்த செய்திகளை மறைக்க, ஒரு சின்ன செய்தியை மறைக்கிறதுனால ஒரு சமூகமே எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்றத இந்த சமூகம் வாழ்ந்து பார்த்துருக்கு. அதனால மற்ற சமூகத்துக்கு அந்த தவறை நம்ம அதை செய்யக்கூடாது அப்படின்றதான் நம்மளுடைய வேண்டுகோளும் கூட.
வணக்கம்.
சமீபத்தில் ஒரு ஓலைச்சுவடி இருந்துச்சு இல்லையா? இந்த ஓலைச்சுவடி உங்கள் கைக்கு முதல் எப்படி வந்துச்சு? ஓலைச்சுவடியில் என்ன செய்தி இருக்கு அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்கள். திரும்ப வந்து ஓலைச்சுவடி எந்த மாதிரி விஷயங்கள்ல அதுக்குள்ளே இருக்கு, அது எந்த காலத்துடைய சேர்ந்தது, அந்த காலத்தை எப்படி நிர்ணயிக்கிறீங்க, இந்த ஓலைச்சுவடி எழுதி எவ்வளோ வருடங்கள் ஆகுது, இந்த ராமக்குடும்பன்றது உண்மையிலே இந்த ராமக்குடும்பன் அப்படின்றவர் தான் இந்த ஓலைச்சுவடிக்கான உரியவரா, இல்லை இது வேறு யாராவது எழுதி அவர் அந்த பேரை தாங்கி நிற்கிதா, இது உண்மையான பின்னணி என்ன? இப்போ மேலே இருக்கிற எழுத்துடைய சிக்னேச்சரு வித்தியாசமா இருக்கு, கீழே இருக்கிற அந்த எழுத்து இருக்கு. இதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது? அவரே உட்காந்து எழுதுன மாதிரி நமக்கு தெரியல. ஆனால் அவர் உரியவராக இருக்கலாம். நம்ம ஆய்வுப்படி பார்க்கும்போது இப்போ இப்போ கொடுத்த அந்த சிவலிங்க குடும்பனார் வந்து அந்த மரபு குடும்ப வழி மரபுல தான் வர்றாரு. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு யார் கொடுத்தான்னு சொல்லும்போது அவங்களும் அந்த கொடி வழி அந்த குடும்ப வகையால தே தேவேந்திர வேளாளர் அந்த அந்த எப்படி சுற்றினாலும் இந்த சுற்றி சுற்றி இவங்களுக்குள்ளேயே தான் வருது. அவங்க குடும்பத்தில் யாரோ அப்படி கை மாறி வர்றதை நம்ம உறுதிப்படுத்தினா கூட ராம குடும்பன்ற கேண்டிடேட்டிங்கும் இந்த கேண்டிடேட்டிங்கும் வித்தியாசம் இருக்கும்போது இதை இப்போ நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பார்க்குறோம்னா, இப்போ இதுக்கு முன்னாடி அந்த நாயக்கர் ஆட்சி காலத்துலாம் பார்த்தீங்கன்னா நாயக்கர் மன்னர்கள் வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. ஆணைகள்லாம் பிற ஆணைகள்லாம் இன்றைக்கும் அந்த பட்டயமெல்லாம் இன்றைக்கி நிறைய பேப்பர்ஸ்லாம் டாக்குமெண்ட்டாக இன்றைக்கி இருக்குது, மியூசியத்துலாம் பார்க்குற மாதிரி. ஒருவேளை அப்படி அந்த இவர் சொல்ல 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 இவர் வந்து மற்றவங்கள அதுக்கு கை தேர்ந்தவங்களா இன்னைக்கும் வந்து இந்த ப பத்திரம் எழுதுறதுல கை தேர்ந்தவங்க வள்ளுவர் அப்படின்ற சில பேர் இருக்காங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் இன்னைக்கு வந்து தமிழில் டைப் பண்ணுறவங்க, இங்கிலீஷ் ஆங்கிலம் டைப், ஏன்னா அவங்களுக்கு ஈஸியாக எழுதுவாங்க. இப்படி ஒவ்வொரு எழுத்துலையும் ஸ்கிரிப்ட் ரைட்டர் அப்படின்னா அவர் அதில் தேர்ந்தவர், கதை திரைக்கதை எழுதுறவரில் ஒருத்தர் தேர்ந்தவராக இருப்பார். அப்படி ஒவ்வொரு அந்த துறை சார்ந்தவங்க இருக்காங்க. ஒருவேளை அந்த ஓலைச்சுவடியில துறை சார்ந்த அதில் எழுதுறவங்கள கூப்பிட்டு இவர் சொல்ல சொல்ல சொல்லி அவர் எழுதுனாரா அப்படின்ற சந்தேகங்களும் நமக்கு இருக்கு. இது உண்மையான பின்னணி என்ன, இந்த ஓலைச்சுவடி என்ன செய்திகளை சொல்ல வருது, இதன் மூலியமா என்ன சொல்ல வருது, இதுல ஒரு பாடல் வந்து மாறுபட்டு இருக்கு அப்படின்றதையும், ஏற்கனவே பழைய அறநெறி முந்தைய அறநெறியில் வந்து ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்றத இதுல வேண்டும் அப்படின்ற ஒரு பாடல் வரதாக சொல்றீங்க. என்னென்ன வேண்டும்னு சொல்றாங்க, ஏன் அந்த புலவர் வந்து அவர் ஏன் அப்படி மாற்றி யோசிக்கிறார், அப்படி யோசிக்கிறனால என்ன என்ன விதமான செய்தியை சொல்ல வர்றார்? ஏற்கனவே ஒரு பாடல் இருக்கு, அது காலங்காலமாக நம்ம அதை எல்லாருக்கும் தெரிஞ்ச பா ஒரு வெண்பாவா இருக்கு. வேண்டாம் வேண்டாம்ன்றதை வந்து வேண்டும்ன்றதை இவர் வந்து மாற்றி எதனால் அப்படி யோசிச்சிருக்காரு, அப்படி யோசிச்சு அவர் சொல்ல வர செய்திகள் என்ன அப்படின்றத நீங்கள் இன்னும் கொஞ்சம் விலாவாரியாக நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.